அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் பிறப்பிற்கும் எல்லா உயிர்க்கும். இன்று தமிழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கும் டிட்வா புயல் காரைக்கால் பாண்டிச்சேரி பகுதியில் மையம் கொண்டிருக்குது. அது தமிழகத்தை நோக்கி சில மணி நேரங்களில் அது நெருங்கக்கூடிய சூழ்நிலையில கடலோர பகுதியில் இருக்க தமிழக மக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடங்களில் நமது தமிழக வெற்றிக் கழக தோழர்களும் சகோதரர்களும் சேர்ந்து அவர்களை பாதுகாக்கும் வகையில முதியோர்களையும் குழந்தைகளையும் தாய்மார்களையும் அவர்களை முகாம்களில் தனியம் கூட்டிக் கொண்டு சென்று பாதுகாக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் நமது தமிழக வெற்றிக் கழக உறவுகள் செய்து கொடுக்க வேண்டும். ஏன்னா இந்த புயலோட தாக்கம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அதனால நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து பொதுமக்களை பாதுகாக்கணும். கடலோர பகுதியில் இருக்கிற மக்களை முகாம்களுக்கு கொண்டு சேர்ந்து அவங்களுக்கு என்னென்ன அடிப்படை வசதிகள் தேவையோ அதெல்லாம் செய்து கொடுக்கணும் என்று இந்த வாயிலாக உங்கள் அனைவரும் பணிவன்போடு தாழ்மையோடும் கேட்டுக்கிறேன். நம்ம தமிழக வெற்றி கழக சகோதரர்கள் ஒன்று சேர்வோம், தமிழக மக்களை பாதுகாப்போம் என்பதை குறிக்கோளாக வைத்துக் கொண்டு இந்த நேரத்தை நாம யாரும் வீணடிக்காம பொதுமக்களுக்காக அவங்களுக்காக நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து அதை நம்ம அவங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை செய்யணுன்றதை நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.